ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச பாதுஷா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நீங்களே பாருங்கள், புட்டு காமிக்கிறேன் எவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக இருக்குதுன்னு. இந்த பாதுஷா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்தி வச்சுக்கோங்க. இப்போது பாதுஷா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் முதல்ல ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கிட்டு அதில் ஒரு கப் அளவு மைதா எடுத்திருக்கேன். அதை பவுலில் கொட்டிடலாம். இது அளவு பார்த்திங்கன்னா முந்நூறு கிராம் இருக்கும். பவுலில் கொட்டிட்ட பிறகு ஒரு அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். இது சேர்த்தா தான் வந்து நல்லா லேயர் லேயராக நல்லா சாஃப்டாக வரும், புசு புசுன்னு வரும். கால் டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம், அதாவது சமையல் சோடா. நான் நெய் பார்த்திங்கன்னா ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. சில பேர் பார்த்திங்கன்னா வெண்ணெய் சேர்த்து செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஆனால் டால்டா மட்டும் சேர்த்து செய்யாதீங்க, அது ஒரு உடம்புக்கு நல்லது கிடையாது. நெய் இல்லைன்னா வெண்ணெய் சேர்த்து செஞ்சுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்டாக நல்லா ஜூஸியாக வரும். ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக வந்து தயிர் சேர்த்துக்கலாங்க. ஒரு சிட்டிக்கை உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கை வச்சுட்டு கட்டி இல்லாமல் இந்த நெய் எல்லாம் அதோட மாவோட கலக்கி விட்டுக்கலாம் நல்லா. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே நல்லா மெதுவாக பிசைஞ்சிக்கணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. அப்படியே லைட்டாக குலோப் ஜாமுன் மாவு எப்படி பிசையுமோ அதே மாதிரி பிசைஞ்சிக்கணும். அப்படி பிசைஞ்சால் தான் வந்து பாதுஷா வந்து லேயர் லேயராக ரொம்ப நல்லா வரும். பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் மிதமான அளவுக்கு இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், பிரித்து காமிக்கிறேன் எப்படி லேயர் லேயராக எப்படி இருக்குது பாருங்கள். சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசையக்கூடாது, லைட்டாக அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். இப்போ இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறட்டும். மூடி போட்டு ஊற வச்சிடலாம். இப்போ இது ஊறட்டும், அதுக்குள்ளே பாகு காய்ச்சிடலாம். நான் எந்த கப்பில் மைதா மாவு எடுத்தனோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். எனக்கு மிதமான அளவு ஸ்வீட் வேணும், அதனால் அளவு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட் கூட வேணும்னா ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு கப்பு சர்க்கரைக்கு வந்து ஒரு கப்பு தண்ணி ஊற்றினா கரெக்டான அளவாக இருக்கும். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க தேவையில்லை. ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாலே போதும். அந்த நல்ல பிசு பிசுப்பு தன்மை வந்துடும். இதுக்கு வந்து கம்பி பாகு பதம் எடுக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. அந்த பிசு பிசுன்னு நல்லா ஒட்டுச்சுனாவே போதும். அந்த டைமத்தில் நம்ம எடுத்துடலாம். அப்போ தான் வந்து அந்த பாதுஷாக்குள்ளெல்லாம் அந்த ஜூஸ் போயிட்டு நல்லா அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்லா சாஃப்டாக ஜூஸியாக இருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பிச்சு பிச்சுன்னு ஒட்டுது பாருங்கள். இந்த மாதிரி டைமத்தில் எடுத்துக்கலாம். நான் ஒரு அஞ்சு ஏலக்காய் வந்து ஒரு ஸ்பூன் சர்க்கரையில் போட்டு நல்லா மிக்சியில் அடைச்சிருக்கேன். அதை உள்ளே சேர்த்தலாம். நல்லா வாசனையாக இருக்கும் இது சேர்க்கறதுனால. இது சேர்த்துட்ட பிறகு வந்து அடுப்பை அணைச்சிடுங்க. பாகு ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ பாதுஷா பண்ணிடலாம். எடுத்து பாருங்கள், நல்லா சாஃப்டாக எப்படி இருக்குது பாருங்கள். குலோப் ஜாமுன் மாவு மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போது ரொம்ப பெரியதாகவும் இல்லாமல் ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் மீடியம் அளவுக்கு மாவு எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து பண்ணாமல் லைட்டாக அப்படியே உருட்டி எடுத்துகிட்டு உள்ளங்கையில் வச்சு ஒரு அழுத்து அழுத்திட்டு ஒரு ஓட்டை போட்டுக்கலாம். அப்படியே விரல வச்சு ஒரு ஓட்டை போட்டுடலாம். அவ்வளோதாங்க. இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இன்னொரு பாதுஷாவும் செய்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு உருண்டையை எடுத்துகிட்டு நல்லா கையில் வச்சு அழுத்தம் கொடுக்காம லைட்டாக உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சுட்டு ஒரு அழுத்தம் பண்ணிவிட்டு ஒரு ஓட்டை போட்டுடணுங்க. அவ்வளோதாங்க. இந்த பண்டிகை காலத்தில் பார்த்திங்கன்னா கார பலகாரமாகட்டும் இனிப்பு பலகாரமாகட்டும் நம்ம கடையில் வாங்காமல் வீட்லேயே செஞ்சுட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிடும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி செய்து வச்சிடலாம் பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் செய்துட்டு எனக்கு முந்நூறு கிராம் மாவில் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு பாதுஷா வந்ததுங்க. ஒரு மீடியம் சைஸ் தான் நான் உருட்டி பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். அதாவது சிம்மை விட கொஞ்சம் கூட வச்சுருக்கணும், ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. நம்ம குலோப் ஜாமுன் பொரிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நம்ம சூடு வச்சு பொரிப்போமோ அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து இந்த பாதுஷா பண்ணுறதுக்கும் சூடு வச்சு பொரிக்கணும். அதுவாக மேலே எலும்பி வரணுங்க. உள்ளே வெந்து மேலே வந்து வந்தால் தான் வந்து இந்த பாகெல்லாம் வந்து நல்லா உறிஞ்சி சாப்பிட்டா நல்லா ஜூஸியாக இருக்கும். அதிகமாக தீ வச்சு பண்ணிங்கன்னா மேலே மட்டும் நல்லா கலர் வந்துடும், கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே மாவு அப்படியே இருக்கும். அந்த மைதா மாவு வந்து வேகாமல் சாப்பிட்றது நம்ம உடம்புக்கு நல்லது கிடையாது. அதனால் நல்லா வேக வச்சு பாகில் போட்டு நல்லா ஊற வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நல்லா கலர் வர வரையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ உள்ளே மேலெல்லாம் நல்லா வேகிற அளவுக்கு நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெந்து நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த டைமில் எடுத்து நம்ம பாகில் போட்டுடலாம். இப்போ பாகு வந்து கொஞ்சம் சூடு ஆறிட்டுருக்கும், அதனால் கொஞ்சம் சூடு வச்சு வச்சுருக்கிறேங்க. சூடோடு இருந்தால் தான் வந்து நல்லா அந்த பாகு நல்லா அப்சார்ப் பண்ணிக்கும் இந்த பாதுஷா. இப்போ எல்லாத்தையும் எடுத்து போட்டுடலாங்க. ரொம்ப நேரம் வந்து இந்த பாதுஷாவை ஊற வைக்கக்கூடாது. ஒரு பத்து நிமிஷம் எட்டு நிமிஷம் ஊறினா போதும். அதை எடுத்து தனியாக வச்சிடலாம். நல்லா சூடான பாகில் போட்டால் தான் நல்லா ஊறும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது, நல்லா ஊறி நல்லா முங்கிடுச்சு பாருங்கள். அது மாதிரி இருந்தாவே நல்லா ஊறிடுச்சின்னு அர்த்தம். இப்போ வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம் நம்ம.
எல்லாத்தையும் இதே மாதிரி வேறு பிளேட்டில் மாற்றிட்டு வச்சிடலாம். பாதுஷா எவ்வளோ அருமையாக வந்திருக்குது பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குதுங்க. அவ்வளோ ஜூஸியாக நல்லா ஜீராவெல்லாம் அப்சர்வ் பண்ணி அவ்வளோ நல்லா இருக்குதுங்க. ஒன்று புட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், உள்ளெல்லாம் ஊறி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. லேயர் லேயராக எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டிலே செஞ்சதுன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. அவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுங்க. நான் சொன்ன மெத்தடில் செய்து எல்லாருக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இந்த மாதிரி பாதுஷா செய்து பண்டிகையை கொண்டாடுங்க. நன்றி. அடுத்ததாக சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த அளவுக்கு அரிசி பருப்பு எடுத்து சர்க்கரை பொங்கல் செஞ்சிங்கன்னா ரொம்ப நேரம் ஆனாலும் சர்க்கரை பொங்கல் வந்து இலகின மாதிரி அப்படியே இருக்கும். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ வாங்க சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நம்ம அரிசி அளந்து எடுத்துக்கலாம். இந்த டம்ளரில் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சை அரிசி எடுத்திருக்கேன். அதே அளவுள்ள இன்னொரு டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்துக்கோங்க. சிறுபருப்பு கொஞ்சம் குறைவாக சேர்த்து பொங்கல் செய்தோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பொங்கலும் வந்து ரொம்ப நேரம் இலகுன மாதிரி அப்படியே இருக்கும். இந்த அரிசியை வந்து ஒரு பவுலில் கொட்டிக்கோங்க. இந்த பருப்பை வந்து லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த அரிசியோடு நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணலை வச்சுட்டு பருப்பை வந்து வாணலில் சேர்த்துடுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் வாசனை வர வரையும் வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இப்போது இந்த பருப்பை எடுத்து அரிசியோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிட்டு வடிகட்டிடுங்க. தண்ணியை வடிகட்ட பிறகு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுக்கலாம். இப்போ பத்து நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இந்த தண்ணியை வடிகட்டிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு நான்கு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் அளந்து வச்சுருக்கேன், அந்த தண்ணியை வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன். தண்ணியை ஊற்றிட்டு குக்கருக்கு வந்து மூடி போட்டுருங்க. ஆவி வந்த உடனே வெயிட் போட்டுடலாம். ஆவி வந்த பிறகு வெயிட் போட்டுக்கோங்க. வெயிட் போட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டு எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சு விசில் வந்துட்டு ப்ரெஷரெல்லாம் தானாக ரிலீஸ் ஆன பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். பாருங்கள், நல்லா வெந்திருக்குது. தண்ணி வந்து கரெக்டான அளவாக இருக்குது பாருங்கள். இப்போ அப்படி கரண்டி வச்சு அப்படியே இந்த அரிசியும் பருப்பும் வந்து நல்லா வெந்திருக்கு. அதை அப்படியே நல்லா கொஞ்சம் குழைய மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்ட பிறகு இப்போ நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் வெல்லம் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அது கூடவே ஒரு முக்கால் டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லம் வந்து ஓரளவுக்கு கரைஞ்சி வந்தால் போதும். அந்த அளவுக்கு நம்ம கரையை வச்சு நம்ம எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ எடுத்து நம்ம பொங்கலில் வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். இது மாதிரி வடிகட்டி சேர்க்கறதுனால மண் தூசி அது இருந்தால் ஃபில்டர் ஆகிடும். பாருங்கள் எவ்வளோ மண் இருக்குது. அதனால் வடிகட்டிட்டு சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இப்போ இதில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த பொங்கல் வந்து கொஞ்சம் கெட்டிப்பட்டு வரணும். அதனால் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த அளவுக்கு வர வரையும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த அளவுக்கு இருந்தால் பொங்கல் வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ அடுப்பை அணைச்சிடுங்க. இப்போ இந்த பொங்கலுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணல் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நெய் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூன்று டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கிறேன். நெய் சூடானதும் ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு வந்து ஒடிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுவும் வந்து உங்கள் விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். இந்த முந்திரி பருப்பு வந்து ஓரளவுக்கு செவந்து வர வரையும் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம திராட்சை பழம் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு செவந்து வந்த பிறகு அப்புறம் உலர் திராட்சை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இது நல்லா பபிள்ஸ் மாதிரி உப்பி வரும், அது வரையும் வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா உப்பி வந்துடுச்சு. இதை எடுத்து நம்ம அப்படியே பொங்கலில் கொட்டிடலாம். இந்த மாதிரி சேர்த்துட்ட பிறகு இது கூடவே ஒரு மூன்று ஏலக்காய் வந்து நான் தட்டி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த பொங்கலுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து சேர்ந்திங்கன்னா இந்த ஸ்வீட்டெல்லாம் கரெக்டான அளவு பேலன்ஸ் பண்ணி நமக்கு எடுத்து கொடுக்கும். பொங்கலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நான் சொன்ன இந்த அளவுகளோட பொங்கல் செய்து பாருங்க. பொங்கல் வந்து ஆறின பிறகும் கெட்டியாகாமல் அப்படியே இலகுன மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு முறை இந்த அளவுகளோட பொங்கல் செய்து பாருங்கள். ரொம்ப நேரம் ஆனாலும் இலகுன மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் வாசனையும் அருமையாக இருக்குங்க. அடுத்ததாக பால் பாயசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? சின்னவங்களிருந்து பெரியவங்க வரையும் பால் பாயசம் பிடிக்காதவங்க இருக்க மாட்டாங்க. அவ்வளோ அருமையாகவும் சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது பால் பாயசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
முதல்ல ஒரு ஃபேன் வச்சுக்கோங்க, அடுப்பை பற்ற வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் சூடாகட்டும். நெய் சூடான பிறகு ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை பிரித்து ஒடிச்சு வச்சுருக்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு திராட்சை எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம் பொன்னிறமாகிற வரையும். மிதமான தீயில வச்சு வறுத்துக்கோங்க. அதிகமாக தீ வச்சிங்கன்னா கருத்து போயிடும். இப்போ திராட்சையும் போட்டு வறுத்துக்கலாம். இது நெய்யில் வறுக்கும் போது ரொம்ப வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நெய்யில் முதல்ல நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், திராட்சையெல்லாம் அப்படியே உப்பி பபுள்ஸ் பபுள்ஸாக ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
எடுத்து வச்சிட்ட பிறகு அதே நெய்யிலே ஒரு கப் சேமியா போட்டு வறுத்துக்கலாம். இது நல்ல நெய்யில் ப்ரௌன் கலர் வர வரையும் நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து பாலில் வேகும் போது வந்து ரொம்ப குழஞ்சி போகாமல் அப்படியே நல்லாயிருக்கும். சேமியா பார்க்குறதுக்கு, பாயசம் பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக தெரியும். பாருங்கள், நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. இப்போ இதில் ஒரு கப் பால் ஊற்றிக்கலாம். நல்லா திக் பால் சேர்க்குறேங்க, தண்ணி கலக்காத பால். அதோட ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அதே கப்பில் தண்ணி ஊற்றிட்டு நல்லா இது ஒரு முக்கால் பாகம் நல்லா வேகணும், அது வரையும் வேக வச்சுக்கலாம். இதோட நான் ஜவ்வரிசி வந்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன், அதையும் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வேகட்டும், அது வரையும் இதை வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. ஒரு முக்கால் பாகம் நல்லா வெந்துடுச்சு, ஜவ்வரிசியும் நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமத்தில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் முக்கால் கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலரி விட்டுக்கோங்க, கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போது காய்ச்சின பால் வந்து ஒரு கப் பால் சேர்த்துக்கிறேன். கிட்டத்தட்ட அரை லிட்டரு இல்லை முக்கால் லிட்டரு பால் இருக்கும். இந்த பாயசத்தில் ஒரு லிட்டர் திக் பால் சேர்த்துருக்கேங்க. இந்த பாயசம் பார்த்திங்கன்னா நாலஞ்சு பேர் வந்து தாராளமாக குடிக்கலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். திக் பால் சேர்த்து பாயசம் செய்யும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பாயசம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கணுங்க. அது ஆறி வரும்போது குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப திக்காக வச்சுட்டிங்கன்னா அது ஆறுறதுக்குள்ளே வந்து கெட்டியாயிடும், குடிக்கிறதுக்கு நல்லா இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா கடைசியாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நான் ஏலக்காய் வந்து மிக்சியில் அப்படியே அரைச்சி போட்டால் அரையாது. அதோட ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டு அரைச்சிங்கன்னா நைஸாக அரைஞ்சிடும். அதை இதோட சேர்த்துருக்கிறேன் நான். சேர்த்துட்டு கலக்கி விட்டுருங்க. இப்போ வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. சூப்பராக சேமியா பால் பாயசம் சூப்பராக தயாராகிடுச்சுங்க. உங்களுக்கு நெய் வேணுனாலே ஒரு ஸ்பூன் சேர்த்து கலந்துக்கோங்க. கடைசியாக ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. எந்த ஒரு ஸ்வீட் செய்யும் போதும் ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்து செய்யுங்க, அது கரெக்டான ஸ்வீட்டு நமக்கு எடுத்து கொடுக்கும். இப்போ இதை கலந்து விட்டுடுங்க.
அவ்வளோதாங்க, அருமையான சுவையில் சேமியா பால் பாயசம் சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செய்து கொடுங்க, எல்லாருமே விரும்பி குடிப்பாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.